Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வந்து ஒரு லாங் vlog தான். ஃபுல்லாகவே வந்து ஆடு மாடு தோட்டம் அப்படி தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அம்மா காலையில் வந்து பள்ளி சோளம் வந்து எல்லாத்துமே ஆட்டுக்கு வந்து அப்படியே கார் வாசலில் கொஞ்சம் போட்டு விட்டுருவாங்க. அது அப்படியே பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு சேவல் மட்டும் இந்த தொன்னப்படியில் நிற்குது. ரெண்டு கோழி வந்து விட்டுருந்தாங்க, காணாமல் போயிடுச்சு. அது எப்படியாவது மேலே ஏறிச்சுன்னா அதுக்கப்புறம் அது திரும்பி வரவே வராது. நாய் பிடிச்சிரும், இல்லை என்ன ஆகுனே இது வரைக்கும் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த ஒரே ஒரு வெள்ளை சேவல் மட்டும் இந்த பக்கம் இருக்குது. அது அப்படியே ஆடுங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளாண்டுருக்கோம். இவளுக்கு வந்து ஒரு பொண்ணே இருக்குது. இருந்தாலும் பாருங்க, பால் பாட்டில் தேடி எப்படி ஓடுறான்ட்டு. பால் இன்னும் குடிக்கிறா. பால் பாட்டில் பால் நிறையா இருந்துச்சுன்னா இவளுக்கு ஒரு பாட்டில் காட்டிடுவாங்க. எங்கள் அம்மாவோட செல்லம் அப்படின்னா அவள் தான். க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கூடவே சுற்றிட்டு இருப்பா எங்கள் அம்மா கூடவே தோட்டத்துக்கு போனால். உள்ளே கட்டிருக்கிற ஆட்டுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்கு போட்டு அதில் போட்டுருவாங்க. பாதிக்கு வந்து அந்த கார சட்டி வச்சுருப்பாங்க, அதில் அப்படியே போட்டுருந்தாங்கன்னா அது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுக்கும். இவனால் வந்து சாப்பிட முடியாது. ரொம்ப வயசான ஆடு, இந்த பல்ல வந்து இதனால் கடிக்கவே முடியாது. அதனால அதுலேயே குட்டி குட்டி சோளத்தையே பார்த்து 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 எடுத்து எடுத்து சாப்பிடும். அதுதான் தேடிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் எங்கள் அம்மா கொஞ்சம் பக்கத்தில் போட்டு வச்சுருக்காங்க, இழுத்துக்கிட்டே கிடக்கும். இல்லைன்னா உள்ள பக்கத்தில் போட்டு வைக்கலன்னா ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் அம்மா வந்து குட்டிங்களுக்கெல்லாம் பால் காட்டிட்டு இருக்காங்க. மீதி ஆடுங்கெல்லாம் வந்து இந்த சோளத்தை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பக்கம் மாட்டுக்கடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சாணம் வந்து எடுக்காமையே கிடக்குது. எடுக்கலைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எல்லாத்தையும் பறிச்சு இந்த சாணி போட்ட இடமே தெரியாத அளவுக்கு பறிச்சு விட்டுரும். அதுதான் பிரச்சனை. சாணி எடுக்காம விட்டோம்னா இதுதான் பிரச்சனை. அதனால் சாணி வந்து கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் எடுத்து முடிச்சிடணும். இல்லைன்னா வந்து நம்ம ஸ்கூபி நம்ம கோழி எல்லாம் ஒரு வழி பண்ணி வச்சிரும். பாருங்களேன் எப்படி சுத்திக்கிட்டு இருக்குதுன்னு உள்ள. ஸ்கூபி கோழியை துரத்த, கோழி ஸ்கூபியை துரத்த, அப்படியே அந்த சாணி ஃபுல்லாக மண்ணோட மண்ணாக போயிடும். மாடுங்களும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது, என்னடா நம்மளை எங்கேயும் கூட்டு போக மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. கொஞ்சம் லேட் ஆகிட்டா அதுதான் பிரச்சனை. மாடுங்களுக்கும் பிரச்சனை, நம்மளுக்கும் பிரச்சனை. ஸ்கூபி பாருங்க எப்படியெல்லாம் சுற்றி வரான்ட்டு. ஒரே அவனை அவத்துருட்டுன்னு வச்சுங்க, ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வருவான். கோழிங்களோட தான் ஜாலி பண்ணிட்டு இருப்பான். கோழி இதை கொத்த வர இவன் அவனை போய் கடிக்க போக இதே தான் பண்ணுவான். ஆனால் கடிக்க மாட்டான், கடிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணுவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாணியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது மாடுங்க எல்லாத்தையும் தோட்டத்தை கூட்டிட்டு போகணும். அதுக்கு தான் அப்பா வந்து ஒவ்வொரு மாடாக பிடிச்சிட்டு இருக்கு. கெட்டப்பு மாடு பிடிச்சிட்டு போகிற ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் விவசாயின்னு நினச்சிக்குவாங்க. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் விவசாயி தான். ஏன்னா அப்படியே மாடு வந்து 4 மாடு வச்சு பால் கறக்கிற மாதிரி இங்கே ஆக்டிங்காக தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டார். மாட்டை மட்டும் கொண்டு போய் காட்டில் கட்டிட்டு போனவர் தான் திரும்பி வரமாட்டார். ஏதாவது ஒரு வேலை அங்கே போனேன் இங்கே போனேன் அப்படின்ட்டு பாருங்க பாய் சொல்லிட்டு வேற ஸ்டைலாக போயிட்டு இருக்கிறாரு. அந்த விவசாயி அந்த டிஷர்ட் மட்டும் ஒரு 10 டிஷர்ட் அடிச்சு வச்சிருக்கிறாரு.
இதை மட்டும் மாற்றவே மாட்டார். அந்த பச்சை துண்டு விவசாயி அந்த டிஷர்ட்டு இதை போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. எங்கள் அம்மா தான் ஃபுல்லாக அது பராமரிப்பு. இப்போ காட்டில் கொண்டு போய் கட்டிட்டு போயிட்டாருன்னா எங்கள் அம்மா தான் இடையில போய் மாட்டை பிடிச்சி தண்ணி காட்டி அங்கே மறுபடியும் மேலே தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டு திருப்பி வந்து கூப்பிட்டு வருவார். இங்க பாருங்க, விவசாயி டிஷர்ட் காட்டிட்டு இருக்கேன் நான். இல்லை எங்கள் அம்மா டெய்லி திட்டிகிட்டு இருப்பாங்க. அடுத்து மாட்டை போய் தண்ணி காட்டி கட்டுறது, மறுபடியும் ஆட்டுக்கு வந்து ஏதாவது புல்லு கொண்டு வந்து போடணும். இந்த மாதிரி ஃபுல் வேலையை வந்து எங்கள் அம்மா தான் பார்க்குறது. இவர் ஸ்டைலாக ஊருக்குள்ளே வந்து இந்த மாதிரி மாட்டை பிடிச்சிட்டு போனால் இந்த மாதிரி பரவாயில்லையே நல்லா வேலை செய்கிறாங்களே, நிறைய மாடெல்லாம் வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பில்டப்காகவே இந்த மாட்டை பிடிச்சிட்டு போவார் ஸ்டைலாக. டெய்லியும் சண்டையாக தான் இருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும். இந்த மாடு இத்தனை இருக்குது, யார் பார்க்கறது யார் பார்க்கறதுன்ட்டு ஒரே சண்டையாக தான் இருக்கும். அம்மா வந்து இப்போ ஆட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ கோழி இருக்குது, அது கடை வைக்கலாம் அப்படின்ட்டு கோழி மேலேருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து முட்டையெல்லாம் விட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே போய் இது படுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம தான் அதை பிடிச்சி வந்து அடை வைக்கணும். அதுக்காக தான் அம்மா கோழியை பிடிச்சிட்டு வந்து அடை வைக்கிறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முட்டை 4 முட்டை தான் கிடச்சிது, எல்லாம் காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. அதனால அந்த 4 முட்டையை மட்டும் அடக்கி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் எப்போ ஒரு 10-12 முட்டை வச்சாலும் அதில் 4 முட்டை தான் பொரிக்கும். இந்த தடவை 4 முட்டை தான் கோழிக்கே வச்சிருக்கிறோம். இது எத்தனை பொரிக்குமோ தெரியல, இருந்தாலும் 4 முட்டையை வச்சாச்சு. இல்லைன்னா கோழி வந்து வேஸ்ட்டாக போயிடும், ஒரு மாதத்துக்கு அப்படியே போய் கிர்ருன்னு படுத்துக்கும். அதுக்காகவே 4 முட்டையை வச்சு இப்போ அடை வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாயும் பேத்தியும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இப்போ காட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நானும் பின்னாடியே போயிட்டு இருக்கேன் ஃபாலோ பண்ணி. பாருங்களேன், அவளுக்கு இந்த சைக்கிள் வந்து ரோட்ல ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். நானும் ரோட்ல சைக்கிள் ஓட்டுறேன், நானும் ரோட்ல சைக்கிள் ஓட்டுறேன்ட்டு சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டா. அது இங்க வந்து காரை வாசல்ல ஓட்டி ஓட்டி அது வந்து கொஞ்சம் ஈஸியா இருந்தது. தார் ரோட்ல அந்த டயர் வந்து போகவே மாட்டேங்குது. இருந்தாலும் ஓட்டிட்டு வந்தாச்சு. தார் ரோடு வரைக்கும் அப்படியே பெடல் பண்ணிட்டு வந்தா. மண் ரோட்ல வந்து அந்த சைக்கிள் போகவே இல்லை, சுத்திக்கிச்சு. அப்படியே உருட்டிக்கிட்டே வந்தா ரொம்ப தூரம். ஆனாலும் விடல, நான் தான் ஓட்டுவேன் நான் தான் உருட்டுவேன்னு உருட்டிட்டு வந்தா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்தாச்சு. அப்பா வந்து நெல்லை அறுத்துட்டு இந்த பாதி வைக்கோல் வந்து அப்படியே கொட்டிட்டு போயிட்டாங்க, அப்படியே இறச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. அதை தான் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கத்தை வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாய் ஒரு கட்டு. அதாவது இந்த வைக்கோல் கட்டு வந்து 500 ரூபாய். ஸோ இப்படி செதற விட்டு போயிட்டானுங்களே அப்படின்ட்டு என்னையும் என் பொண்ணு எங்க அம்மா எல்லாத்தையும் அதை கூட்ட வச்சுட்டாரு. இதே வந்து 1 மணி நேரம் பக்கமா கூட்டி அள்ளிக்கிட்டு இருந்தோம். ஒரு 2 கட்டு பக்கமா வந்து கீழே அரைச்சுட்டு போயிட்டாங்க. 1000 ரூபா போச்சு 1000 ரூபா போச்சு அப்படின்ட்டு கூட்டிக்கிட்டு இருந்தோம். என் பொண்ணு வந்து இந்த எங்க அப்பா கிட்ட இருந்த அந்த கவக்குச்சியெல்லாம் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு குச்சி எங்க அப்பாட்ட வந்து கூட்டுறது, இவ அதை போய் பிடிங்கிட்டு வந்து மறுபடியும் விளையாடுறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தா. நான் பாரு இப்படி குச்சியெல்லாம் வச்சு டான்ஸ் ஆடுறேன் அப்படின்ட்டு என்னை வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு அவ டான்ஸரா நான் வீடியோ எடுக்க இந்த மாதிரி ஜாலி பண்ணிட்டு இருந்தேன். எங்க அப்பா திட்டிக்கிட்டே இருந்தாரு, உங்களை எது கூட்டு வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. எங்க அம்மா கரெக்டா வந்துட்டாங்க. இப்ப எங்க அம்மா வந்து பாதியில, எங்க அம்மா தான் உருப்படியா வேலை செய்யறது. நாங்க 3 பேருமே சும்மா அங்க அப்படியே ஒப்பேத்திட்டு வந்துருவோம்.
ஃபுல் வேலையும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் நட்டுருந்தனால கொஞ்சம் இந்த அகத்தி மரத்துக்கு வந்து தண்ணி விட முடியாமல் இருந்தது. அதுக்காக தான் வாய்க்கால் போட்டுட்ருக்கோம். நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். மேலேருந்து எங்கள் அப்பா போட்டு வந்தார், கீழே நான் போட்டேன். போட்டு முடிச்சுட்டு இந்த வாழைத்தோப்புலாம் தண்ணி இல்லாமல் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஒரு மொந்த வாழை ஒன்று தார் இருந்துச்சு, அதை வெட்டிட்டு வந்தார். இப்போ அவ்வளோதான், எங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவோம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வாழைத்தார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. நீ அடுத்தது நாங்கள் வந்து மாட்டோட ஓரமாக நல்லா பிடிச்சி கட்டிட்டு அப்படியே அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.